வேறு எந்த பறவைகளுக்கும் இல்லாத ஆற்றல் மிகு இறக்கை ஆந்தைகளுக்கு மட்டும் உள்ளது. இது எவ்வளவு வேகமாக பறந்தாலும் கொஞ்சம் கூட சப்தம் எழும்பாது. இதனால் எளிதாக தன் இரையை லாவகமாக பிடித்து உண்ணும். இது போன்ற எந்த பறவைகளுக்கும் இறகு அமைப்பு கிடையாது. மீன் வகைகளில் பறக்கும் மீன்கள் என்று ஒரு வகை உள்ளது. இது உண்மையில் உயரத்தில் கிளம்பி பறப்பது இல்லை. இது மார்பின் கீழ் உள்ள செதில் போன்ற இறக்கைகளை விரித்து தன் வாலால் தண்ணீரை வேகமாக உந்தி தள்ளி மேலெழும்புகிறது. அந்த வேகத்தில் மீனை பார்ப்பதால் பறப்பது போல் தோன்றுகிறது. மேலெழும்பு அது சிறிது தூரத்தில் மீண்டும் தண்ணீரில் விழுகிறது. உண்மையில் பறப்பது இல்லை. உலகிலேயே குட்டையான மரங்கள் என்று கருதப்படும் வில்லோ மரங்கள் கிரீன்லாந்தின் டுண்டுராவில் இருக்கின்றன. இவை எத்தனை வருடங்கள் ஆனாலும் இவை இரண்டு அங்குல உயரத்திற்கு மேல் வளர்வதில்லை. ஆகையால் இதுதான் உலகிலேயே குட்டையான மரங்கள் எனப்படுகிறது. எறும்புகள் மிக சுறுசுறுப்பாக சுற்றி கொண்டிருக்கும். ஆனால் இரண்டு புற்றுகள் அருகருகே இருந்தாலும் ஒரு புற்றில் உள்ள எறும்பு அடுத்த புற்றில் நுழைவதில்லை. ஒரு எறும்பு ஒரு வருடத்தில் பத்து மில்லியன் முட்டைகளை இடும். தலை துண்டிக்கப்பட்ட எறும்புகள் இருபது நாட்கள் வரை உயிருடன் இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். நூறு மீட்டர் தூரம் பூமியில் துளையிட்டு கொண்டு சுமார் எட்டு மணி நேரத்தில் மூஞ்சிறு என்னும் எலியினால் செல்ல முடியும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.